ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அதிகாரிகள் வீட்டில் வந்து இன்னைக்கு இடி சோதனை பண்ணியிருக்காங்க. அதை எப்படி டாஸ்மார்க் அதிகாரி.
என்னப்பா? அப்போ என் துறை ரீதியான கேள்விகள் கேளுங்க. என்னுடைய துறை ஆய்வு பண்ணி என்னுடைய துறையில் என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க. உங்களுக்கு அது தெரியும். உங்களுக்கு என்ன, எதனால் வந்து இந்த மாதிரி ரெய்டு நடக்குது, எதனால் நம்முடைய ஆட்சி மேலே வந்து அவதூறுகளை வீசுகிறாங்க, எதனால் வந்து குற்றச்சாட்டுகள் சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு சிறப்பான முறையில் நம்முடைய முதலமைச்சர் தலைமையில் திராவிட மாடல் அரசு சிறப்பாக செயல்படுகிறது. பொதுமக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்குது. அப்போ உங்களுக்கு எந்தெந்த விதத்தெல்லாம் மறுபடியும் 2026லையும் மக்கள்கிட்ட ரொம்ப நல்ல பேர் இருக்குது. நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் அது வந்து உங்களுக்கு தெரியும், யாருக்கு பிடிக்காது, ஏன் இந்த ஆட்சி தொடரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்முடைய மக்கள் வந்து அதெல்லாம் கண்டிப்பாக புறந்தள்ளிட்டு நம்முடைய ஆட்சினால் நிஜமாலுமே எல்லா மக்களும் பயன்பட்டுருக்கிறாங்க. அதனால் அந்த அடிப்படையில் சிறந்த முறையில் நம்முடைய முதலமைச்சர் வந்து நல்ல கூட்டணி அமைச்சிருக்கார், நல்ல நிர்வாகத்திறன். அதனால் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஆட்சி இது வரைக்கும் கடந்த 10 வருஷத்தில் அதிமுக ஆட்சியில் இந்த மாதிரி திட்டங்கள் வந்ததில்லை. கண்டிப்பாக 2026லையும் திமுக கூட்டணி சிறப்பான வெற்றி பெறும். அதை தடுக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் வந்து தோல்வி தான் அடையும்.
இப்போ பாமக உட்கட்சி விவகாரம் போயிட்டு இருக்கு சார். இன்னைக்கு வந்து ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் வந்து அன்புமணியும் மற்ற மாவட்ட செயலாளர் யாருமே கலந்துக்கிறது எப்படி பார்க்குறீங்க இதை?
நான் நியூஸை பார்த்தேன். அது அவங்களுக்குள்ளே அவங்க கட்சி பிரச்சனை, உட்கட்சி பிரச்சனை. அதில் நான் என்ன கருத்து சொல்ல முடியும்? இபி கேபிள்லாம் இருந்துச்சு அப்படின்னாங்க. நாங்கள் ரிவ்யூ பண்ணேன் மீட்டிங்கில். அப்போ வந்து இது வந்து பணி வந்து ஒரு 5 மாதம் டீலேன்னு சொன்னாங்க. அதனால் எது எது டீலேவாக இருக்கோ அதுக்கெல்லாம் வந்து இப்போ நான் போய் ஆய்வு பண்ணிகிட்ருக்கிறேன். வேகமும் படுத்தணும், அதே சமயத்தில் தரமாகவும் இருக்கணும் ஹாஸ்டலு. அதனால் இது வந்து அதிகாரிகள் சைடில் ஏதாவது தொய்வு இருந்தால் அதையும் நான் வந்து அதிகாரிகளையும் நான் வந்து நடவடிக்கை எடுப்பேன். அதே சமயத்தில் கான்ட்ராக்டர் சைடில் ஏதாச்சும் தவறு இருந்துச்சு, டீலே இருந்துச்சுன்னா இப்போ கான்ட்ராக்டர் சைடில் அங்கேயும் நடவடிக்கை எடுப்போம். அதனால் இது என்ன இருந்தாலும் நம்ம வந்து உரிய நேரத்தில் முடிக்கணும், தரமாகவும் முடிக்கணும். ஏதோ முன்ன அவங்களுக்குள்ள அவங்க கேட்குற சில தாமதங்கள் வந்து உள்ளபடியே வந்து அது அக்செப்டடாக இருந்துச்சுன்னு வச்சுங்க. சில டைம் வந்து ஏதாச்சும் உள்ளபடியே அது காரணங்களை ஏற்றுக்கொள்ள சொல்லக்கூடிய காரணங்களாக இருந்துச்சுன்னா, எடுத்துக்கொள்ளக்கூடிய காரணங்களாக இருந்துச்சுன்னா அதுக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம், கான்ட்ராக்டர்ஸ் ஹெல்ப் பண்ணுவோம்.
இப்போ பணம் ஒதுக்குறதுல ஏதாவது தாமதமாயிருக்கா?
அதில் எதுவுமே இல்லைப்பா, அதெல்லாம் கரெக்டாக ஒதுக்கிட்டோம். இதில் வந்து முதல் இன்ஃபேக்ட் இன்னமும் சொல்லப்போனால் நம்முடைய துறையில் தான் தாட்கோவில் தான் வந்து மொபிலைசேஷன் ஃபண்ட்ஸ்லாம் கொடுக்குறோம். 10% நம்ம கொடுத்து கான்ட்ராக்டர்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுறோம். ஏன்னா அவங்களுக்கு அவங்களோட பொருளாதார சூழ்நிலை கருதி அவங்களுக்கு வந்து அந்த ஒரு மொபிலைசேஷன் ஃபண்ட்ஸ்லாம் கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் ஹெல்ப் பண்ணுறோம். நம்முடைய துறையில் வந்து பட்டியலின கான்ட்ராக்டர்ஸ்க்கு நிறைய பேர் வந்து நல்லபடி வளரணுங்கிறதுக்காக தானே இந்த துறை மூலியமாக நம்ம பண்ணுறோம். அதையும் ஹெல்ப் பண்ணுறோம், கைட் பண்ணுறோம். அதையும் தாண்டி இந்த மாதிரிலாம் வந்து டீலையும் இருக்கக்கூடாதுல்ல. ஏன்னா அடுத்து நம்முடைய முதலமைச்சர் சார்பாக நிறைய ஃபங்க்ஷன்ஸில் ஒவ்வொரு திறப்பு விழாவும் நாங்கள் பண்ணுவோம். அப்போ வந்து இது உடனே பயன்பாட்டுக்கும் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் மீட்டிங் வச்சு எங்கெங்கே டீலே இருக்கோ அங்கெல்லாம் போய் நான் ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
அடுத்து மதுரை டிவிஷன்லாம் போகிறேன்ப்பா. இப்போ வந்து அடுத்து நிலக்கோட்டை போகிறேன். அப்புறம் அடுத்தடுத்து.